கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு எண்ணெயை போட்டு வதக்கிடுங்க. அப்படியே வந்து கீரை நல்லா வேக வச்சுட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டு கொத்தமல்லி பொடி, தேங்காய், மிளகா அரைச்சி அப்படியே இதில் போட்டுடணும். அவ்வளோதான். அப்படியே வேக விட்டிங்கன்னா உங்களுக்கு பொரியல் ரெடி ஆகிடும். கீரை பொரியல் ரெடி ஆகிடும். இதுதான் பொரியல், கீரை, செங்கீரை பொரியல். அதில் வந்து வெங்காயம்லாம் ஈஸியாக வெட்டிடலாம், தேங்காயெல்லாம் ஈஸியாக துருவிடலாம். அது போட்டிங்கன்னா சீக்கிரமாக அப்படியே செஞ்சிடலாம். அதனால் இது நல்லா பாக்கெட் போட்டு விற்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நல்லா செங்கீரை பொரியல்.
அஸ்தம் நட்சத்திரம். ஓம் பிரயத்சாய வித்மகே பிரக்ருப்னீதாய தீமகி தன்னோ ஹஸ்த பிரசோதயாத். பகலாமுகி காயத்ரி. ஓம் ஹ்ரீம் பிரம்மாஸ்திரஞாய வித்மகே பீதாம்பராய தராய தீமகி தன்னோ பகலாமுகி பிரசோதயாத். பகலா காயத்ரி. ஓம் குலகுமார்யை வித்மகே பீதாம்பராயை தீமகி தன்னோ பகலா பிரசோதயாத். ஓம் ஐம் பகலாமுகி வித்மகே ஓம் க்ளீம் காந்தேஸ்வரி தீமகி ஓம் சௌதன்ன பிரகாஷ்லீம் பிரசோதயாத். தந்தி காயத்ரி. ஓம் வக்ரதுண்டாய வித்மகே சூர்பகர்ணாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஸ்ரீ மகாவிஷ்ணு காயத்ரி. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் மேகவர்ணாய வித்மகே சாரங்கபானாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் ஹ்ரீம் த்ரைலோக்கிய மோகனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் வாசுதேவாய வித்மகே ஓம் த்ரைலோக்ய மோகனாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் விஷ்ணுதேவாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் விஷ்ணுவே வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் த்ரைலோக்யமோகனாய வித்மகே ஆத்மாராமாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். நாராயண காயத்ரி. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத்.